எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் உயிரோடு உறவாடும் நேசம் இது பாகம் 11. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் கோவிலில் அமர்ந்திருந்த தூரிகையை பார்த்து கிண்டல் செய்ய அதில் கண்களாலேயே அவர்களை எரித்து விடுவது போல் முறைத்தாள் அவள். அதை கண்டு மேலும் அவர்கள் அவளை கேலி கிண்டல் செய்து கொண்டிருக்க அந்நேரம் அவர்களில் ஒருவனின் நெற்றியை பதம் பார்த்தது ஒரு கருங்கல். அனைவரும் யார் இதை செய்தார்கள் என்று அதிர்ச்சியுடன் பார்க்க இடுப்பில் தன் கரங்களை ஊன்றி அவர்கள் அனைவரையும் தன் குட்டி கண்களால் உருட்டி உருட்டி முறைத்து கொண்டிருந்தான் எழில்குமரன். அவன்தான் இப்படி செய்தான் என்பதை உணர்ந்தவுடன், டேய், எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க ஆளு மேல கை வைப்ப, உன்னை என்ன பண்றோன்னு பாருடா என்று ஆக்ரோஷமாக கத்தினார்கள் அவர்கள். தூரிகையோ எழில்குமரனின் செயலை கண்டு விழிகளை விரித்து அவனை அதிர்ச்சியும் ஆச்சரியமுமாய் பார்த்து கொண்டிருக்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட அண்ணியை கிண்டல் பண்ணுவீங்க? இருங்க, என் அண்ணன் வரட்டும், உங்க எல்லாரையும் அவன்கிட்ட நான் சொல்லி கொடுக்குறேன் என்றான் தன் பிஞ்சு விரல்களை நீட்டி கோபமாக குழந்தை. யாருடா உன் அண்ணன்? யாருன்னு சொல்லு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா அவரு என்று ஒருவன் கோபமாக கேட்க, ஆமா அப்பா டக்கர் தான், என்னடா பண்ணிடுவ என்று கூறியவாறே தன் கை சட்டையை முட்டி வரை ஏற்றியவாறு மீசையை முறுக்கி கொண்டு கம்பீரமாக அவர்கள் முன்பு வந்து நின்றான் வீரா. அவனை கண்டவுடன் அவனின் தோற்றத்தை பார்த்தே பயத்தில் 2 அடி பின்னே நகர்ந்தார்கள் அவர்கள். அதற்குள் கோவிலில் இருந்த ஆட்கள் என்னவோ ஏதோ என்று அவர்களை சூழ்ந்துவிட, என்னப்பாச்சு வீரா, என்ன பிரச்சனை என்று ஒருவர் வீராவை அறிந்து கேட்க, கோவிலுக்கு சாமி கும்பிடுறதுக்காக என் பொண்டாட்டி கூட வந்திருந்தான் ஐயா. இவனுங்க தேவையில்லாம என் பொண்டாட்டி கிட்ட வம்பு பண்ணியிருக்கானுங்க. என் தம்பி அதை பார்த்துட்டு அவங்க கிட்ட சண்டை போடுறான் என்றான் வீரா. அவனுக்கு ஒரு அளவிற்கு என்ன நடந்தது என்று புரிந்துவிட்டது. அதிலும் எழில் கல்லை எடுத்து ஒருவனின் மண்டையை உடைக்கும் பொழுதுதான் தன் தொலைபேசியில் பேசி முடித்துவிட்டு அங்கு வந்திருந்தான் வீரா. ஏண்டா பொறுக்கி பசங்களா, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாதாடா? நம்ம ஊர் தலைவரோட மருமகளை கேலி கிண்டலா பண்றீங்க? இருங்க, நாளைக்கு உங்க மேல புகார் கொடுத்து பஞ்சாயத்துல நிக்க வச்சாதான் நீங்க எல்லாம் திருந்துவீங்க என்று வயதில் பெரியவர் ஒருவர் கூற அதை கேட்டு பயந்து விட்டனர் அந்த இளைஞர்கள். ஐயோ, நாங்க இவங்க யாருன்னு தெரியாம இப்படி பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க என்று ஒருவன் வேகமாக கூற, தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, யாரா இருந்தாலும் இந்த மாதிரி பண்றது தப்புன்னு உனக்கு தெரியாதா? பொம்பளை பிள்ளைங்கன்னா உங்களுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு இலக்காரமா தெரியுதா என்று ஒருவனின் கரத்தை பிடித்து முறுக்கிக் கொண்டே வீரா ஆக்ரோஷமாக கூற அவனோ வலியில் அலற துவங்கினான். அதை கண்டு மற்றவர்கள் மேலும் பயந்து போக, அண்ணா, அவன் தான் அன்னிக்கிட்ட ரொம்ப மோசமா பேசினான், அவனையும் இதே மாதிரி கையை ஒட அண்ணா என்றான் தன் கீச்சு குரலில் எழில். தூரிகையோ பயந்து போனவள், ஐயையோ, அப்படி எதுவும் பண்ண வேண்டாம், விட்டுருங்க, எதுக்கு இதையெல்லாம் பெரிய பிரச்சனையாகிட்டு இருக்கீங்க, இதை இதோட விட்டுடலாம் என்றாள் அவசரமாக.
வீராவோ தன் மனைவி கூறியதை கேட்டு சற்று ஆசுவாசம் அடைந்தவன், இந்த ஒரு முறை பாவம் பார்த்து உங்களை விடுறேன், இன்னொரு தடவை இந்த மாதிரி வேற எந்த பொண்ணுக்கிட்டையாவது நீங்க வம்பு பண்றதை பார்த்தேன் அங்கேயே உங்க எல்லாரோட கை காலையும் உடைச்சு தோரணமா தொங்க விட்டுருவேன், ஓடுங்கடா என்றான் ஆக்ரோஷமாக. அதில் அவர்கள் அலறி அடித்துக்கொண்டு அங்கிருந்து ஓடிவிட, அண்ணா எதுக்கு அவங்கள விட்ட, அவங்க எவ்வளவு மோசமா அண்ணிய பேசுனாங்க தெரியுமா என்று சிலிர்த்து கொண்டு குதித்தான் குட்டி எழில். அவனின் செயலில் சிரித்த வீரா தன் கோப குணம்தான் தன் தம்பியிடமும் அப்படியே உள்ளது என்பதை உணர்ந்து கொண்டு அவனை தன் கரங்களில் ஏந்தி கொண்டான். தூரிகையோ தனக்காக பேசும் தன் கொட்டி கொழுந்தனாரை விழிகளை விரித்து ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்க வீராவோ அவளை கவனித்து விட்டான். ஆனால் அப்பொழுது அவளிடம் எதுவும் பேசாதவன், தப்பு செய்யறவங்களுக்கு ஒரு தடவை திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் எழிலு, அடுத்த தடவை அவங்க அதே தீர்ப்பை தப்பா பண்ணாங்கன்னா அதுக்கு தண்டனை கொடுக்கலாம் என்றான் அவனிடம். அதற்கு அவன் சமத்தாக சரி என்று தலையசைக்க அவர்களை அழைத்து கொண்டு கோவிலில் இருந்து வீட்டிற்கு வந்தான் வீரா. தூரிகையின் முகம் ஒரு மாதிரியாக இருப்பதைக் கண்ட வேதவல்லி, என்ன ஆச்சு மருமகளுக்கு, முகமே ஒரு மாதிரி இருக்கு, ஏண்டா வீரா கோவிலுக்கு போய் அங்க மருமகளை ஏதாவது திட்டுனியா என்று அவர் சற்று கோபமாக கேட்க எழிலோ, ஐயோ பெரியம்மா, அண்ணா அண்ணிய எதுவுமே சொல்லல, கோயிலில் தான் பிரச்சனை நடந்துச்சு என்று கூற அவன் வாயை பொத்திய வீரா, டேய் அமைதியா இருடா, அதெல்லாம் இங்க வந்து சொல்லிட்டு இருக்க கூடாது, அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம், அமைதியா இரு என்று அவனை அடக்கினான். ஆனால் பெரியவர்கள் அனைவரும் அவன் கூறியதை கேட்டு பயந்து விட்டார்கள். என்னப்பா கோயில்ல பிரச்சனை நடந்துச்சுன்னு சொல்றான், என்ன பிரச்சனை, யாருக்கும் யாருக்கும் பிரச்சனை நடந்தது என்று அவசரமாக விசாரித்தார் அன்புமணி. அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, பிரச்சனையெல்லாம் எதுவும் நடக்கல என்று வீரா மழுப்ப எழிலை தன்னிடம் வாங்கி கொண்ட சிங்காரம், கோவில்ல என்ன நடந்துச்சுன்னு நீ சொல்லுப்பா என்றார் அவனிடம். அவனோ ஒரு முறை தன் அண்ணனை பார்த்துவிட்டு அனைத்தையும் தன் தந்தையிடம் ஒப்பித்துவிட அதை கேட்ட பெரியவர்கள் அனைவரும் கோபமடைந்தனர். ஏண்டா வீரா, அவனுங்களை அப்படியேவா விட்ட? எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம வீட்டு மருமக கிட்ட அவனுங்க இப்படி நடந்துகிட்டு இருப்பானுங்க, அவனுங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் என்று கோபமாக தன் மருமகளுக்காக பேசினார் அன்புமணி. அவரை ஆச்சரியமாக பார்த்தாள் தூரிகை. இவர்களையெல்லாம் எவ்வளவு மனம் நோகும்படி நடத்தியுள்ளோம், பேசியுள்ளோம். ஆனால் இவர்களால் எப்படி தனக்கு சாதகமாக ஒரு பிரச்சனை தனக்கு வந்துவிட்டது என்றவுடன் இவ்வளவு பேச முடிகிறது என்று நினைத்தவளுக்கு தன்னைத்தானே எண்ணி அவமானமாய் இருந்தது. இல்லப்பா, இந்த ஒரு தடவை விட்டு விடலான்னு பார்த்தேன். அடுத்த தடவையும் இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணா அப்ப பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே இதை பத்தி பேச வேண்டாம், விட்டுருங்க என்று கூறிவிட்டு அவன் அறைக்கு சென்றுவிட தன் மருமகளின் கன்னம் பிடித்த வேதவல்லியோ, கோவிலில் நடந்ததை நினச்சி கவலைப்படாதாமாடி, நீ மேலே ரூமுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, மதியம் சாப்பாடு தயாராகிட்டு இருக்கு, நான் ரூமுக்கே வந்து கூப்பிடுறேன், அப்புறம் நீயும் அவனும் வந்து சாப்பிடுங்க என்று அவளுக்கு ஆறுதல் கூறினார். அவரின் முகத்தை கூட பார்ப்பதற்கு திறன் இன்றி சரியென்று தலையசைத்துவிட்டு தன் அறைக்குள் சென்று விட்டாள் அவள். இவளுக்காகவே அறைக்குள் காத்திருந்த வீராவோ அவள் வந்தவுடன், இந்த மாதிரி உறவுகளை தான் நீ வெறுத்து ஒதுக்குறல்ல என்றான் அவளிடம் நேரடியாகவே. ஏற்கனவே குற்ற உணர்ச்சியில் இருந்தவள் இப்பொழுது என்ன பேசுவது என்று தெரியாமல் திணறி தலைகுனிந்து நின்றுவிட, நீ அவங்களை எவ்வளவுதான் வெறுத்து ஒதுக்குனாலும் எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் உனக்காக அவங்க ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பாங்க. என் தம்பியை பார்த்தல, உனக்காக எவ்வளவு கோவப்பட்டு அவ்வளவு பேரை எதிர்த்து நின்னான்னு. அவன் குழந்தடி, ஆனா உன்னை ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னு அவனுங்க மேல கல் எடுத்து அடிச்சான். அதுதான் அவன் உன் மேல வச்சிருக்க உண்மையான பாசம். என் அப்பாவை பார்த்தல, உனக்காக அப்படியே வரிஞ்சு கட்டிக்கிட்டு என்கிட்டயே சண்டை போட வராரு. இதுதான் உண்மையான பாசம் உள்ள குடும்பம். இங்க ஒருத்தர் மேல இன்னொருத்தர் இப்படிதான் உண்மையா பாசம் வச்சிருப்போம். இங்க உனக்குன்னு இல்லை, யாருக்கு என்ன நடந்தாலும் மற்றவங்க இப்படிதான் கோவப்படுவோம். இந்த அன்பெல்லாம் வேண்டான்னு தானே நீ நினைக்கிற என்று அவள் மீது குற்றச்சாட்டுகளை அவன் அடுக்கிக் கொண்டே செல்ல என்ன பேசுவது என்று தெரியாமல் திணறி போனாள் மங்கை. இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சமா உன்னை மாத்திக்கிற வழியை பாரு. நீ சிட்டில வாழ்ந்த வாழ்க்கை தப்புன்னு நான் சொல்லலை, அது உனக்கு பிடிச்சிருந்தது. ஆனா இந்த வாழ்க்கை உனக்கு ஏத்த வாழ்க்கை, அதைத்தான் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இதுக்கு மேல நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை என்று கூறிவிட்டு வீரா அங்கிருந்து வெளியேறிவிட கட்டிலில் அமர்ந்தவளுக்கு மேலும் குற்ற உணர்ச்சியாகி போனது தான் செய்த செயல்களை எண்ணி. அந்நேரம் பூனை நடையிட்டு அறைக்குள் நுழைந்தான் எழில்குமரன். அவனின் வருகையை உணர்ந்து அவள் திரும்பி அவனை பார்க்க, எங்கே நேற்று போல் அவள் தன்னை திட்டி விடுவாளோ என்று எண்ணி பயந்து அப்படியே நின்று விட்டான் அவன். ஒரு வேகத்தில் தன் அண்ணியிடம் பேச வேண்டும் என்று வந்துவிட்ட குழந்தைக்கு அவள் தன்னை பார்த்தவுடன் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. அவன் தன்னை பார்த்தவுடன் தான் பயந்து நிற்கிறான் என்பதை உணர்ந்து கொண்ட மங்கைக்கு தான் எப்படிப்பட்ட ஒரு முகத்தை இந்த குழந்தையிடம் காட்டியிருக்கிறோம் என்று தன்னையே எண்ணி அவமானமாக இருந்தது. எழில்குமரனோ தன் அண்ணியிடம் பேசலாமா வேண்டாமா என்று ஒரு சந்தேகத்திலேயே நின்று இருக்க, ஒரு பெருமூச்சை ஒன்றை வெளியிட்ட தூரிகை அவன் புறம் திரும்பி, எழில் என்று மெல்லிய குரலில் முதல் முறையாக அவன் பெயரை கூறி அழைத்தாள். அதில் விழிகளை விரித்து விழுக்கென்று அவளை நிமிர்ந்து பார்த்தான் குழந்தை எழில்குமரன். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.